ஒரு செல்வந்த முதலாளியின் வீட்டில் ஒருவர் காவலாளியாக வேலை பார்த்து வந்தார். முதலாளி தினமும் வீட்டுக்கு வரும்போது ஓடோடி சென்று வீதி கதவை திறந்து அவருக்கு வணக்கம் சொல்வது இந்த காவலாளியுடைய வழக்கம். ஆனாலும் ஒரு நாளும் அந்த முதலாளி பதில் கூறியதே கிடையாது. காவலாளி முகத்தை ஏறெடுத்து பார்ப்பதும் கிடையாது. ஒரு நாள் பசியோடு இருந்த அந்த காவலாளி வீட்டுக்கு வெளியே உள்ள குப்பை தொட்டியில் வீசப்பட்ட உணவுகள் ஏதும் இருந்தால் எடுத்து சாப்பிடுவோம் என குப்பை தொட்டியை கிளறும் போது முதலாளி அதனை எதர்ச்சியாக கண்டார். ஆனாலும் வழக்கம் போல எதையுமே கண்டுகொள்ளாமல் சென்று விட்டார். அடுத்த நாள் அதே இடத்தில் காவலாளி உணவை தேடும் போது புதிதாக தயாரிக்கப்பட்ட சுத்தமான உணவுகள் ஒரு பையனுள் காணப்பட்டது. காவலாளி சந்தோஷத்தில் எங்கிருந்து வந்தது என்றெல்லாம் பார்க்காமல் அதனை எடுத்துச் சென்று சாப்பிட்டான். இவ்வாறு தினமும் அதே இடத்தில் ஒரு பை இருக்கும். அந்த பை நிறைய உணவுப் பொருட்களும் இருக்கும். அவனும் அதை தவறாமல் எடுத்து தன் மனைவி குழந்தைகளுக்கு கொடுத்தும் வந்தான். இருந்தாலும் எந்த முட்டாள் இப்படி தினமும் உணவுப் பொருட்களை வாங்கி இங்கே விட்டு செல்கிறான் என மனதுக்குள் ஒரு நகைப்புடன் கூடிய கேள்வியும் அவனுக்குள் இருந்தது. திடீரென ஒரு நாள் முதலாளி இறந்து விட்டார். வீடு நிறைய முதலாளியின் உறவினர்களும் நண்பர்களும் வந்தனர். அன்று அதே இடத்தில் உணவு பொதியை தேடினார். ஆனால் உணவு அன்று இல்லை. ஒருவேளை பார்க்க வந்தவர்கள் யாரேனும் எடுத்திருக்க முடியும் என நினைத்து விட்டான். இரண்டாம் நாள் போய் பார்க்கிறான், அந்த இடத்தில் உணவு பை இல்லை. மூன்றாம் நாள் போய் பார்க்கிறான், அந்த இடத்தில் உணவு பை இல்லை. நான்காம் நாளும் போய் பார்க்கிறான், அந்த இடத்தில் உணவு பையும் இல்லை. உணவு பை இல்லாததால் இப்படியே சென்றால் அந்த காவலாளிக்கு தன் குடும்பத்துக்கு உணவளிக்க பெரும் சிரமமாக போயிற்று. உடனே தன் முதலாளி அம்மாவிடம் போய் சம்பளத்தை உயர்த்தவும் இல்லையென்றால் நான் வேலை விட்டு விடுவதாகவும் கூறினான். அதற்கு முதலாளி அம்மா மறுத்துவிட்டார். வேறு வழியில்லாமல் வீதியோரம் எடுக்கும் உணவு பை கதையையும் அது இல்லாததால் தற்போது தன்னுடைய குடும்பம் படும் அவஸ்தையையும் சொன்னான். உடனே முதலாளி அம்மா கேட்டார், எப்போதிலிருந்து உணவு பை இல்லாமல் போனது என்று. அதற்கு அவனும் முதலாளி இறந்த நாளிலிருந்து என்று சொன்னதுமே முதலாளி அம்மா ஓ என அழ ஆரம்பித்து விட்டார். இதனை பார்த்து கவலையடைந்த காவலாளி, சம்பள உயர்வு வேண்டாமா, நான் இங்கேயே வேலை செய்கிறேன், அழுவதை நிறுத்துங்கள் என கூறினார். அதற்கு முதலாளி அம்மா, நான் அதற்கு அளவில்லையப்பா, என் கணவர் தினமும் ஏழு பேருக்கு உணவளித்து வந்தார். அதில் ஆறு பேரை நான் ஏற்கனவே இனம் கண்டுவிட்டேன். ஏழாம் நபரை தான் இத்தனை நாளாக தேடிக் கொண்டிருந்தேன். ஏழாவது நபர் நீதான் என தெரிந்து கொண்டதும் நான் சந்தோஷத்தில் அழுகிறேன் என்றார். தான் தினமும் தவறாமல் வணக்கம் சொல்லியும் ஏறெடுத்து கூட பார்க்காத நம்ம முதலாளியா இப்படி நமக்கு உணவு தந்தார் என நம்பியும் நம்பாமலும் யோசித்தபடியே அவன் சென்றான். அடுத்த நாளிலிருந்து முதலாளியின் மகன் தினமும் காவலாளியின் வீடு தேடி வந்து உணவு பையை காவலாளியின் கையிலேயே கொடுத்துவிட்டு சென்றான். காவலாளி நன்றி சொல்லியும் முதலாளி மகன் அதற்கு பதில் சொல்லாமலேயே செல்வான், அவனது தந்தையைப் போல.
ஒரு நாள் இப்படிதான் முதலாளியின் மகன் வீடு தேடி வந்து கையில் உணவு பையை கொடுக்கும் போது வழக்கம் போல நன்றி சொன்னான் அந்த காவலாளி. அதற்கு அங்கிருந்து எந்த விதமான பதிலும் இல்லை. பொறுமையை இழந்த காவலாளி மிகவும் உரத்த குரலில் நன்றி சொன்னான். திரும்பி பார்த்த அந்த சிறுவன், எனக்கும் என் தந்தையைப் போல காது இரண்டும் கேட்காது என்று சொல்லிவிட்டு திரும்பி போனான். நாமும் இவ்வாறுதான் அடுத்தவரது நிலைமைகள் புரியாது பார்த்த மாத்திரத்திலேயே அவர்களை தவறாக முடிவெடுத்து விடுகின்றோம். அடுத்தவரது நடவடிக்கைகளுக்கு பின்னால் ஒளிந்துள்ள உண்மை தன்மையை அறியாமல். இந்த கதையின் நீதி. இந்த கதையிலிருந்து இரண்டு விஷயங்களை நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று, எதையும் யாரையும் பார்த்த மாத்திரத்திலேயே நம்பி முடிவெடுக்க கூடாது. இரண்டாவது, நாம் சந்திக்கும் ஒவ்வொரு மனிதர்களும் வெவ்வேறு விதமான போராட்ட களத்திலேயே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இதுதான் உண்மை. நாம் அனைவரும் புரிந்து நடந்து கொள்ள வேண்டும்.